வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை விரைவில் மத்திய மாநில அரசுகள் இயற்றிட வேண்டும் என வழக்கறிஞர் டாக்டர் சதீஷ் பேட்டி. டாக்டர் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை உயர்நீதிமன்ற ஆவின் கேட் முன்பாக வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் All India Seeds of Doctor B R Ambedkar Advocate Association சங்கத்தின் தேசிய தலைவர் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், செயலாளர் வழக்கறிஞர் டாக்டர் சதீஷ், பொருளாளர் வழக்கறிஞர் குணசேகரன் சுப்பிரமணியன் உள்ளிட்ட சங்கத்தின் நிர்வாகிகள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் செயலாளர் டாக்டர் சதீஷ், டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு சங்கத்தின் சார்பாக டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியதாகவும், எங்களது சங்கம் என்பது அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் சங்கமாக தொடர்ந்து செயல்படுவோம். அது மட்டும் அல்லாமல் வழக்கறிஞர்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தும் சங்கமாக தங்கள் சங்கம் இருக்கும் என கூறினார். வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் என்பது இன்னும் இயற்றப்படாமல் உள்ளது. இந்த சட்டத்தை இயற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் தொடர்ந்து தங்கள் சங்கம் முன்னெடுக்கும் என கூறியவர், தங்களுக்கு கடவுளாக இருக்கக்கூடிய நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகளுக்கு அழுத்தங்கள் தர வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்தார்.
என்னன்னா வந்து இந்த அம்பேத்கர் அசோசியேஷன் வந்து வழக்கறிஞர்களுடைய ஃபெட்டர்னிட்டிக்காக மட்டும்தான். அதாவது வந்து இன்னசென்ட் வழக்கறிஞர் எங்க பாதிக்கப்பட்டாலும் இந்த அசோசியேஷன் முன்ன இருந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணும். அது மட்டும் இல்லாம பலவிதமான மெடிக்கல் கேம்ப்பு, அப்புறம் வந்து ஐ கேம்ப்ஸு, அப்புறம் வந்து மாணவர்களுக்கு புத்தகம் தரது, மாணவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது. அதாவது அம்பேத்கர் சொன்ன மாதிரி நம்ம கையில எடுக்க வேண்டிய ஆயுதம் என்ன தெரியுமா? புத்தகம். நம்ம கையில எடுக்க வேண்டிய ஆயுதம் வந்து புத்தகம். கல்வி மட்டும்தான் நம்மளை வந்து எல்லா இடத்துலையும் காப்பாற்றும். அதனால வந்து அந்த கல்வியை பிரதானமா வச்சுக்கிட்டு மாணவர்களை வளர்ச்சி அடைய வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அசோசியேஷன் தான் இந்த All India Seeds of Ambedkar Association. மற்றும் இந்த அசோசியேஷனை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இது புதிதாக ஸ்டார்ட் பண்ண அசோசியேஷன். இது வந்து ஃபெட்டர்னிட்டிக்காகவும் உண்மையை மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும், வழக்கறிஞர் மாணவர்களுக்காக போராடணும். அப்படி இந்த வழக்கறிஞர் அசோசியேஷன் இந்த வழக்கறிஞர் அசோசியேஷன் போராடும். மற்றும் ஒரு சில விஷயங்கள், ரெண்டு விஷயங்கள் நான் இதில் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஒன்று வந்து இடஒதுக்கீடு. அதாவது என்ன இடஒதுக்கீடுனா, இந்த ஜட்ஜஸ் இதெல்லாம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சிஸ் இருக்கு. அந்த வேகன்சிஸ்லாம் நீதியரசர்கள், அதாவது உயர்நீதிமன்ற சீஃப் சிஜேக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், அந்த நீதியரசர்கள் நீதியரசர்கள் எல்லாம் ஃபில் பண்ணணும், அந்த வேகன்சிஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணணும். அதுல வந்து எஸ்சி எஸ்டிக்கு முக்கிய வந்து பங்கு கொடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய முதற்கண் தாழ்மையான விருப்பம்.
And one more thing என்னன்னா, அதாவது இந்த இதுல வந்து இந்த இடத்துல இதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் வழக்கறிஞருக்காக நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன். என்னன்னா, வழக்கறிஞர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கண்டிப்பா வந்து வரணும். அதாவது நாங்கள் பல முறை சீஃப் மினிஸ்டருக்கு பத்திரிகை வாயிலாகவும் இணையதளம் வாயிலாகவும் நான் நாங்கள் அவருக்கு தகவல் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அவரால் செய்ய முடியும். சி சீஃப் ஜஸ்டிஸும் நீதியரசர்களும் சோமோட்டோவா இந்த விஷயத்தை எடுத்து, நாங்கள் வந்து அட்வொகேட்ஸ் இல்லாட்டி நீங்கள் நாங்கள் எப்படி வாதாட முடியும், நீங்கள் எப்படி நீதியை சொல்ல முடியும், நாங்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனால சோமோட்டோவா இந்த வழக்கை, இந்த ப்ரொடெக்ஷன் ஆக்டை ஜட்ஜஸ் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு நீங்க ப்ரெஷர் கொடுங்க. தப்பா நினைக்காதீங்க நான் இதை சொல்றேன்ட்டு. கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷரை கொடுங்க, கண்டிப்பா அந்த ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வாங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். கன் எடுத்துட்டு போய் என்கவுண்டர் பண்றீங்க. ஒரு டாக்டருக்கு ஒரு பிரச்சனைனா உலகம் ஃபுல்லா கொதிச்சு எழுறீங்க. ஒரு வழக்கறிஞருக்கு ஒரு பிரச்சனைனா முதல் கொதிச்சு எழ வேண்டியது வந்து நீதிபதிகள் தான். ஸோ நீதிபதிகள் இதை நினைச்சா மட்டும்தான் இந்த அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வர முடியும். ஸோ நீதிபதிகள் பல இதில் நீங்க பிஸியா இருக்கீங்க. நீங்க லார்ட்ஷிப் நாங்கள் எதுக்கு சொல்றோம், நீங்க கடவுள், நீங்க எங்களுக்கு கடவுள் நீங்க. அதனால எங்க கடவுள்கிட்ட நாங்க கேட்டுக்கிறோம். என்ன கேட்டுக்கிறோம்னா, உடனடியா கவர்மெண்ட்டுக்கு அழுத்தத்தை கொடுங்க, அந்த மசோதாவை பாஸ் பண்ண சொல்லுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் உள்ள பிரச்சனைகளை அவங்களுக்குள்ள புடிச்சுக்க சொல்லுங்க. ஆனா எங்களுக்கு பிரச்சனை, வழக்கறிஞருக்கு பிரச்சனை, அதை உங்களால மட்டும்தான் தீர்க்க முடியும்.
அனைவருக்கும் வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் எங்களுக்கான சட்டத்தை எப்படி செயல்படுத்த முடியும் என்பதும் தங்களுக்கு தெரியும் என கூறியவர், இதற்காக அனைத்து வழக்கறிஞர் சங்கத்தையும் ஒன்றிணைத்து தங்களது போராட்டத்தை தொடருவோம் என கூறினார்.